பேசாம வாங்கன்னு சொன்னேன், திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சரி, எங்க போனேன்னு சொல்லு.
இல்ல, மீனாட்சி தான் ஒரிஜினல் கஸ்தூரின்னு உங்க அப்பாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஐயோ, அத பத்தி கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது.
ம்.
ஆனா அவ தான் அவளுக்கு அந்த வீட்டு மேல எந்த அக்கறையும் இல்ல அது இதுன்னு சொல்றாள்ல.
ஏங்க, அவ ஆயிரம் சொல்லுவாங்க. அவ எந்த மாதிரி கிரிமினல் தெரியுமா? அவ சொல்றாங்கிறத நீங்களும் நம்புறீங்க பாருங்க. அவளுக்கு எதிரா நாம எதுவும் செய்யக்கூடாதுன்னு அட்வான்ஸா அவ ஏதாவது பிளான் பண்ணிருக்கலாம்ல.
நீ மட்டும் எப்படி இப்படி நெகட்டிவா யோசிக்கிற?
அப்படிதாங்க யோசிக்கணும். இப்போ இன்சூரன்ஸ் பாலிசி போடுறீங்க, ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னான்னு நினைச்சுதானே போடுறீங்க.
சரி, இப்ப நம்ம என்ன பண்றது?
அவ ஒரிஜினல் இல்ல, டூப்ளிகேட் அப்படின்னு நாம நிரூபிக்கணும். அதுவும் ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணணும். எப்படி என் பிளான்?
ம், சூப்பர், பயங்கரமா யோசிக்கிற.
ம்.
சரி வா போலாம்.